ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2026 ஆங்கில வருட ராசி பலன்கள் தனுசு ராசியை பற்றி பார்க்கலாம் வாங்க. பிறக்க இருக்கின்ற இந்த புது வருடத்தில் தனுசு ராசிக்கு உண்டான கிரக சஞ்சார நிலைகளினால் உருவாக போகும் பலன்களை பற்றி பார்க்கலாம். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வருவாய் வாய்ப்புகளை மேம்படுத்தி கொள்வீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். மறைமுக எதிர்பார்ப்புகளை அறிந்து கூட வெற்றி கொள்வீர்கள். கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். மற்றது வாகன பயணத்தில் பார்த்தீங்கன்னா சற்று கவனம் வேணும். எதிர்பாராத பயணங்களின் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பாலின மக்களிடம் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படணும். செயல்பாடுகளில் புத்தி கூர்மையாக வெளிப்படும். மற்றது பார்த்திங்கன்னா நெருக்கமானவர்களுக்கு உதவும் போது சற்று சிந்தித்து செயல்படுவது நன்மை அளிக்கும். நண்பர்கள் மூலம் சாதகமான வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளை வெளியூரில் அல்லது வெளிநாட்டிற்கு அனுப்பி படிக்க வைக்கிறது தொடர்பான எண்ணங்கள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையுடன் நீங்கள் செயல்படணும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பணி நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும் விளையாட்டான பேச்சுக்களை குறைத்து கொள்றதும் வித்தியாசமான முயற்சிகள் மூலம் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய தொழில்நுட்ப துறையில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு திறமைகளை வளர்த்து கொள்வீங்க. நுட்பமான சில விஷயங்கள் மூலம் உபரி வருமானத்தை ஏற்படுத்தி கொள்வீர்கள். வியாபாரத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் எண்ணங்கள் மேம்படும். வெளியூர் மற்றது வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். ஆன்மீக பொருட்கள் மூலம் சில அனுபவங்கள் கிடைக்கும். இனிப்பு பொருட்களில் சற்று விவேகம் வேணும். இரும்பு சார் துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அதற்குண்டான சூழலும் அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே முன்கோபமின்றி பொறுமையுடன் செயல்பட வேணும். மற்றது புதுவிதமான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதில் தேடல்கள் உருவாகும். சிறு தூர பயணங்கள் மூலம் பார்த்தீங்கன்னா புதிய அனுபவங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வாழ்க்கை துணைவரை பற்றிய அந்த புரிதல்கள் அதிகரிக்கும். எதிர்காலம் சார்ந்த சில விஷயங்களை சில மாற்றங்கள் உருவாகும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையலாம். உறவுகள் வழியில் சில நெருக்கடியான சூழல் ஏற்பட்டாலும் மறைமுகமான ஆதரவுகள் கிடைக்கும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்களும் ஒத்துழைப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கலைத்துறையில் இருக்கிறவர்கள் சூழ்நிலை அறிந்த முயற்சிகளை மாற்றி தன்னுடைய இலக்குகளை மேற்கொண்டு வெற்றி அடைவீர்கள். வெளிநாட்டு பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். நுட்பமான சில விஷயங்களையும் எளிமையாக புரிஞ்சு கொள்வீர்கள். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்பட்டு மறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆசிரியர்களிடத்துல அனுசரித்து செல்லணும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கிறது நன்மை தரும். உயர்நிலை கல்வியில சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆராய்ச்சி தொடர்பான கல்வியில ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும்.
இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதளவில் சில தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள். பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் வந்து பிறக்கும். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனுசு ராசி அன்பர்களுக்கு சஞ்சலமான சில சிந்தனைகளால் வந்து குழப்பங்கள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களிடத்துல வந்து சற்று கவனத்துடன் இருக்கணும். புதன்கிழமை தோறும் நரசிம்மரை வழிபாடு செய்து வந்தீங்கன்னு சொன்னால் தடையாக இருந்தவர்கள் கூட விலகி செல்வார்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.